ஹலோ கைஸ், யாருக்கெல்லாம் வந்து இந்த kinderjoyயோட கேம்ஸ் விளையாட்டு இதை தெரியும்னு எனக்கு தெரியல. பட் நான் ரீசெண்ட்லி ரூம் க்ளீன் பண்ணுறப்ப இந்த பார்ட்ஸ், இந்த விளையாட்டு சாமானெல்லாம் எனக்கு கிடச்சிது. ஸோ அதை வச்சு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது வந்து இந்த ஷூ தான். சின்ன வயசில் இந்த ஷூ வந்தப்போ நான் விளையாடுவேன். பட்டு ஜோடியாக இருக்கிறனால நல்லா இருந்தது. அண்டு செகண்ட் வந்து இந்த கார் தான். ஓரளவுக்கு கார் மாதிரி இருக்குது, பட்டு முழுசாக தெரியல. ஸோ தெரியல. அதுக்கப்புறம் இது வந்து பம்பரம் சுட்டுவோம்ல, அதோட லேட்டஸ்ட் வெர்ஷன். ஸோ இது பம்பரம். அண்ட் இது எதுக்காக இந்த kinderjoyல கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்தது. இந்த பொம்மை பார்த்தீங்கன்னா இது டான்ஸ் ஆடுறது. ஆக்சுவலி ரெண்டு விரல் போடணும், எனக்கு வந்து பத்தில் ரெண்டு விரலையும் உள்ளே போடணும். இந்த ரிங் மாதிரி இருக்கிறதுல ஒன்று மட்டும்தான் பத்துதுங்கிறனால ரெண்டாவது ஹீல்ஸ் வந்து இப்படி போட்டேன். பட்டு இதுவும் ஓரளவுக்கு சுமாராக நல்லா தான் இருக்குது. அண்டு நெக்ஸ்ட் வந்து இந்த மூணுமா தான். இதெல்லாம் வாங்குறப்ப நான் ரொம்பவே சின்ன பொண்ணு. பட் இதெல்லாம் பார்பியோட இதுக்காக வாங்கினது தான். பட் க்ளீன் பண்ணும்போது இது கிடச்சனால ஓகே இது நல்லா இருக்கே அப்படின்னு இருந்தது. அண்ட் இதோட ஸ்டாண்டு வேறு அவ்வளோ நல்லா ஹார்ட்டோட கொடுத்துருந்தாங்க. பட் இதுக்கான ஸ்டாண்டு இல்லை இது, அது எனக்கு நல்லா தெரியும். இதோட பார்ட்ஸ் பாதி காணாம போனனால மீதி பார்ட்ஸை இதில் போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இது யாருக்கு தெரியும்னு தெரியல. ரியாலிட்டியே எனக்கு தவளை சுத்தமாக பிடிக்காது. பட் இந்த பொம்மை வந்து இந்த சுற்றி விட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக பழைய போஸ்க்கே வந்துடும்ல, அந்த மாதிரி தான் இது. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் வச்சுருக்கேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது எதுக்காக வச்சுருக்கேன்னே சத்தியமாக எனக்கு தெரியல. பட் இது ஏதோ ஒரு விலங்கோட நேம், அது விலங்கு என்ன விலங்குன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நெக்ஸ்ட் இதுவும் பம்பரம் தான். இதே மாதிரி இன்னும் ஒரு பார்ட் இருந்தது, ஆனால் அது மிஸ் ஆகிடுச்சு. இதுதான் இப்போதைக்கு இருக்குது, இந்த ஒன்று தான். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது கலர் அடித்து இது என்னமோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது கன்ஃபார்ம் எனக்கு தெரியல. இந்த கலரை வந்து தண்ணியில் போட்டு இதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு பண்ண தெரியாதனால நான் விட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் ஃப்யூச்சரில் எனக்கு கன் பண் பண்ண முடிஞ்சதுன்னா நான் கன்ஃபார்ம் இதை பண்ணுவேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இது இப்போ வந்து இது பால் வந்து இந்த உள்ளே போகிற மாதிரி கை விடக்கூடாது, நான் கை விட்டுட்டேன். ஸோ பால் வந்து இந்த மாதிரி உள்ளே போகணும். ஸோ அந்த மாதிரி உள்ளே போகிறது ஒரு கேம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அந்த காலத்தில் இந்த kinderjoyல. அதுக்கப்புறம் இது வந்து பிரேஸ்லெட்டம். ஸோ இந்த இலை மாதிரி இருக்கிறத எந்த இடத்துல ஓப்பனிங் இருக்குது, எந்த இடத்துல வந்து உள்ளே போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்து இந்த பிரேஸ்லெட்டாக பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் memories ஆக வச்சுக்கிறது கொடுமை. அதுக்கப்புறம் இதில் வந்து த்ரீ டி பிரிண்டர் மாதிரி இதில் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும்னுலாம் போட்டிருந்தாங்க. ரெண்டு சைட் இருந்தது இந்த பேப்பரில். ஸோ சரி இது வேஸ்ட்டாக நம்ம போடலாம் அப்படின்னு யோசிச்சனால தான் இது போட்டு வச்சுருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்லி இது என்ன சாப்பிடாத kinderjoyன்னு நினைக்கக்கூடாது. இது பார்த்தவங்களுக்கு தெரியும், இதுக்குள்ளே ஒரு பாப்பா உட்காந்துருக்கும். பார்த்தீங்களா, ஒரு எவ்வளோ உயரமாக க்யூட்டாக இந்த பாப்பா உட்காந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட கொடுத்தாங்க. பட் டு my surprise இது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்பின்னிங் கேம் தான். இப்போ இந்த ஸ்பின்னிங் கேமில் இதில் ஏதாவது ஒரு இமேஜ் இருக்குன்னா அதே இமேஜ் இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கணும் இந்த பேப்பர் மூலயமா. அது விளையாண்டவங்க மோஸ்ட்லி தெரியும், பட் சொல்கிறேன். அண்டு நெக்ஸ்ட்டு கடைசி ஒன்று இது. ஆக்சுவலாக நான் வந்து சின்ன வயசில் வந்து ஒரு செவன்த்து டு ஒரு நைன்த் வரைக்குமே, இல்லை எயித்து வரைக்கும் தான் நான் வந்து ஸ்கவுட் அப்படின்னு லேடிஸோட குரூப்பில் இருந்தேன் கைஸ். அந்த குரூப்பில் வந்து நான் இருந்தப்போ எனக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, ஒரு பெல்ட்டு கொடுத்துருந்தாங்க, அதோட இது வந்து கையில் மோதிர மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இது ஸ்கவுட் இதில் வந்து போகணும், எனக்கு அந்த டைம் எக்ஸாம் இருந்தது. ஸோ வந்து என்ன ஆயிடுச்சு, எனக்கு அது போகலை. என்னோடய ஃப்ரெண்டு சில பேருக்கு வந்து போனனால, அந்த எக்ஸாம் இருக்கிற டைம் அப்பவும் போனனால அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டோடு சேர்த்து நீ இந்த வேலை பண்ணியிருக்க, இதுக்கான மெடல் அப்படின்னெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் போகாதனால எனக்கு வந்து அந்த அமையல. ஜஸ்ட்டு இந்த இது யூனிஃபார்மு, அப்புறம் இந்த பெல்ட்டு, அப்புறம் இந்த மோதிரம், இது மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. மற்றபடி ஸ்கவுட்டோட அந்த ஆனுவல் டே அப்போ நடக்க விடுவாங்கல்ல, left right left March first மாதிரி, அந்த மாதிரி இது நடக்க வைப்பாங்க. ஸோ அந்த இதுக்கு மட்டும்தான் அட்டன் பண்ணேன். பட் அந்த முக்கியமான டயத்தில் போக தவறிட்டேன். So it's a unfortunate time. So இந்த memories எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தனால தான் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது, பண்ணேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா like, comment and share. Thank you.